வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல எத்தனையோ அதிசயம் இருந்தாலும் கோவில்கள்ல இல்லாத அதிசயம் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். எவ்வளவு பழமையான கோவிலாக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். அந்த ஆச்சரியங்கள்ல ஒன்று தாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டி. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொன்னாவே ஏதோ ஒரு செய்தியை நமக்கு சொல்ல வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடவுளே வந்து இந்த பொருளை பெட்டிக்குள்ள வைக்குமாறு உத்தரவிடக்கூடிய ஒரு அற்புதம் இன்னைக்கும் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அப்படி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவால இன்றைக்கும் எந்த பொருள் இப்போ வைக்கப்பட்டிருக்கு, இந்த பொருளால என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது, இன்னும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக இந்த பொருள் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் மாற்றமாக இருக்கும், பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க? இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு சிவன்மலை கோவிலுக்கும் நீங்கள் போகிறதுக்கான எண்ணம் இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவன்மலை கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, கொடியேற்றம் எப்போது, அது மட்டும் இல்லாமல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால் ஒரு சில ராசிக்கு என்ன மாதிரியான பலன், இது எல்லாம் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை, அதே போல் மாமியார் மருமகள் பிரச்சனை, அண்ணன் தம்பி, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? எப்போ பாரு ஒரு தாய் தந்தைக்கு கூட என் கூட ஒத்து போகிறது இல்லை, அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்கும்போது நிச்சயமாக நம்ம அதையெல்லாம் சரி செய்ய முடியுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிவன்மலை கோவிலை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் இல்லாத தனி சிறப்பு ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அப்படி இருக்கக்கூடிய இந்த கோவிலில் ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு விசேஷமும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த வகையில் இப்போ இந்த ஆண்டிற்கான தைப்பூசத்தை நம்ம எதிர்கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் தைப்பூச தேர் திருவிழா கொடியேற்றமும் நடக்க இருக்கு. அதை ஒட்டி என்ன மாதிரியான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன்மலை ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த இடத்துல தைப்பூச தேர்விழா விமர்சையாக நடக்கும். அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி தொடங்குது. கொடியேற்றத்தோட இந்த தைப்பூசம் தொடங்குதுங்க. ஜனவரி 24ஆம் தேதி வீரகாளி அம்மன் திரு திருவுலா காட்சியும் 25ஆம் தேதி வீரகாளியம்மன் கோவில் தேர் திருவிழாவும் நடக்க இருக்கு. முக்கியமாக 26ஆம் தேதி பிற்பகல் அடிவாரத்தில் நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலில் சுவாமி எழுந்தருளல் நடக்குது. 31ஆம் தேதி காலை 10 மணிக்கு சுவாமி மைசூரு பல்லக்கில் மலையை வலம் வரக்கூடிய நிகழ்வு நடக்கும். அன்றைக்கு இரவு 7 மணிக்கு திருக்கல்யாணம் அப்படின்னு வெகு சிறப்பாக நடக்க இருக்குங்க. 6ஆம் தேதி பரிவேட்டை, 7ஆம் தேதி மகா தரிசனம், 10ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்கு. குறிப்பிட்டு இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு நீங்களும் போறீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, நாம இப்போ சிவன்மலை ஆண்டவர் கோவிலில் என்ன பொருள் இப்போ வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது கடந்த 2 மாதத்திற்கு முன்பாக ராமேஸ்வர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி மண் கலசத்துல கடல் நீர் அந்த கண்ணாடி பேழைக்குள்ள வைத்திருக்காங்க. அது ஒரு பக்தருடைய கனவில் ஆண்டவன் வந்து சொல்லி உத்தரவாக வைக்கப்பட்ட பொருள். இந்த பொருள் வைக்கப்படும் போது ஆண்டினுடைய இறுதியில இருக்கும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குமோ, இயற்கை சீற்றத்தால பாதிப்புகள் வருமோ அப்படின்னு அச்சப்பட்டாங்க. ஆனா அது மண் கலசத்துல வைக்கப்பட்ட நீர் அப்படின்னு சொல்றதால அது எந்த விதமான பாதிப்பும் இல்லை, சுபமான பலன்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில அந்த ஆண்டும் சுபமாக நிறைவடைந்தது. மேலும் இந்த கலசமானது மாற்றம் அடையாமல் இருக்கிறது. இனிமேல் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம எதிர்கொண்டு பார்த்துருக்கோம். சரி, இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளால தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை பெற போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே முற்றிலுமாக வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் இவர்களுக்கு நன்மையை அதிகமாக ஏற்படுத்தலாம். சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த செலவு நீங்கள் சுப செலவு அப்படின்னு சொல்றதால மன மகிழ்ச்சியோடு செய்வீங்க. பண வரத்து திருப்தியை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு யாராவது ஒருவர் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை ஏதாவது குறை சொல்லுவாங்க, அனுசரித்து போகிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தம் கண்டிப்பாக ஏற்படலாம். அதனால நீங்க போட்டு எதையும் குழப்பிக்க வேண்டாம். இதனால நீங்க கவனமா இருக்கிறது தான் முக்கியம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் கண்டிப்பா உங்களுக்கு மிதமானதாகத்தான் இருக்கும். அதே போல நீங்க ஏதாவது ஒரு பணத்தை எதிர்பார்த்து இந்த பணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு செலவுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல கண்டிப்பா அந்த பண வரத்து உங்களுக்கு தாமதப்பட்டாலும் நிச்சயமாக கைக்கு வந்து சேரும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமான பணிகளை கூட செய்ய வேண்டியது இருக்கலாம். உங்களுடைய பேச்சு திறமையால மேலிடத்துல இருக்கிறவங்க கிட்ட நல்ல பெயர் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சக ஊழியர்களிடம் நீங்க கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுடைய செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கபலமாக இருக்கக்கூடியதால அனைத்திலுமே நீங்க வெற்றியும் பெறுவீங்க. மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கல்வியில கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். ஆனாலும் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். எல்லோரிடத்திலும் அனுசரித்து போகிறது நல்லது. அதே போல மூல நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்கள்ல நீங்க இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவீங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்துல தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் கண்டிப்பா அடையும். பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுடைய வில்லங்கம் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் நிறைவேறும். சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பா கைகூடும். புத்திர பாக்கியத்தை அடைவீங்க. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் கண்டிப்பா கைகூடும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து சேருவாங்க. இளைஞர்கள் தகுதிக்கு ஏற்ப புதிய பதவிகளை அடைவாங்க. இதே தனுசு ராசிக்காரர்களுக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் பொதுமக்கள் சேவையில் நீங்கள் ரொம்பவே நல்ல பெயர் பெறுவீங்க. புகழையும் அடைவீங்க. உழைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். தனியார் பணியில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதிகமான வேலை பளு இருந்தாலும் கூட அந்த பணிகளை நீங்கள் சிறப்பாக முடிப்பீங்க. பங்குதாரர்கள்கிட்ட மிகவும் கவனமாக இருக்கணும். புதிய தொழில் தொடங்க திட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த திட்டங்கள்லாம் தள்ளி போகலாம். வீண் சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வியாபாரிகள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் அரசாங்கத்தினுடைய கெடுபிடியை சந்திக்கிறதுக்கான காலகட்டமாக கூட அமையலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகள் வீட்டில் நிலையை அறிந்து நடப்பாங்க. சக ஊழியர்களை அனுசரித்து போகிறது நல்லது. பெற்றோர் உடல் நலனில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. நீங்கள் சாதாரணமாகத்தானே இருக்காங்க அப்படின்னு எந்த விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம். உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்க்கறது சிறப்பு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் திறமைகள் கண்டிப்பாக வெளிப்படும். எதிலுமே எந்த இடத்திலும் நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டுவதற்கான போராடுவீங்க. நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுவீங்க. அதிகமான சுமைகளை எடுத்துக்கொள்வீங்க. அதே நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் தலையிட்டு வெளியில வர தள்ளாடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்ற இறக்கமான காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் அமையலாம். முக்கியமாக பொருளாதாரத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக விலகும். புதிய தொழில்களில் கால் பதிக்க போராடி கொண்டிருந்தவங்க எதிர்பார்த்த மாற்றத்தை காண்பாங்க. நண்பர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வர்றதால அலுவலக சூழல்களில் இருந்த இறுக்கம் மறைந்து சக நிலைக்கு வருவீங்க.
முக்கியமாக நீங்கள் ஸ்ரீ காலபைரவரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன்களை பெறலாம். அதோடு மன அமைதி கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.